அந்த மகாபாரத போரில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அப்படிங்கிற மிகப்பெரிய நட்சத்திரத்தை தாண்டி மிகப்பெரிய அளவில் பேசப்பட முடியாத மிகப்பெரிய வளர எத்தனையோ கதாபாத்திரங்கள் இருந்திருக்குது. அதில் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களை கடைசி பையனான சகாதேவன். யார் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா பஞ்ச பாண்டவர்கள் நம்ம எத்தனை பேர்னு சொல்லிட்டோம்னா அஞ்சு பேர். யாருன்னா தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமைகள் இருக்குது. அதில் கடைசியாக இருக்கக்கூடிய சகாதேவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட கலையில் மிக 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 கை தேர்ந்த நிபுணர், மிகப்பெரிய ஆள். ஓகேங்களா? அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் அனைத்துமே தெரியும். எந்த அளவுக்குன்னு சொல்லி ஆப்போசிட் பார்ட்டியான சகுனியோட ஆலோசனைப்படி சகாதேவன்ட்ட வந்து கண்ணு இந்த மாதிரி கண்ணு உங்களெல்லாம் நான் வந்து போரில் ஜெயிக்கணும்னா நான் என்னைக்கு களப்பலி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டப்ப, ஆமாண்ணா நீங்கள் என்ன அமாவாசை அன்னைக்கு கொடுங்க, இந்த நாள் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் போய் கொடுங்கன்னு சொல்லி அண்ணனுக்கே அட்வைஸ் பண்ணி அனுப்பி விட்டாரு. நல்ல நாள் பார்த்து அனுப்பி கொடுத்த ஒரு நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சகாதேவன். ஓகேங்களா? இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே வந்து கிருஷ்ணர் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு சகாதேவன்ட்ட, இந்த மாதிரி செஞ்சிருக்கிறியாப்பான்ட்டு. ஆமாம் கேட்டாரு சொன்னேன். ஏன் சொன்னேன்? என் கலை வந்து ஜோதிட கலை, யார் என்ன கேட்டாலும் மறைக்காமல் முழுசாக உண்மையை சொல்லணும், அதுதான் என்னுடைய எனக்கு கொடுக்கப்பட்ட தர்மம் அப்படிங்கிறது, அதுதான் நான் சொல்லிட்டேங்கிறாரு. அப்படி சொன்ன வாட்டி சரி உன்னால் முடிஞ்சால் தர்மம் இந்த மகாபாரத போர் நிறுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்னு சொல்லி கேட்குறாரு. அவர் உடனே சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்கிறாரு. உடனே மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. தருமன், அர்ஜுனன், பீமன், நகுலன் நாலு பேர்ட்டையும் போய் இந்த போர் நிறுத்த முடியுமா உங்களால், ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கப்பா, போரையாச்சும் நிறுத்தி போடலாம், ஏன் யாரும் சாவாமலாச்சும் இருக்கலாம்ல, மக்கள்லாம் காப்பாற்றப்படுவாங்களான்னு சொல்லி கிருஷ்ணர் போய் கேட்குறாரு. ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியாது கிருஷ்ணா, எல்லாமே நீ தான், என்னால் என்ன கிருஷ்ணா முடியும், பரமாத்மாவே நீ தான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீ தான் நீ தான் நீ தான் உன்னால தான் முடியும்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சகாதேவன்ட்ட வராரு கிருஷ்ணர். வந்தவுடனே அப்புறம் சகாதேவா, நான் முன்ன கேட்கும்போதே சிரிச்சுட்டேன், இப்போயாச்சும் ஒரு சொல்ல, நீ தான் ஜோதிட கலையில் மிகப்பெரிய ஆளாச்சே, உனக்கு தான் எல்லாமே தெரியுமில்ல, உனக்கு தான் எதிர்காலத்தையும் ஒரு கணிக்கக்கூடிய திறமைங்கிறது இருக்குல்ல, நீ என்ன பண்ணிட்டு இந்த மாதிரி போர் வந்து நிறுத்துறதுக்கு ஏதோ வழி இருந்தால் ஒரு உபாயம் சொல்லுங்கிறாரு. உடனே சகாதேவன் என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணர் தனியாக கூட்டிகிட்டு போய், கிருஷ்ணா உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எல்லார் வாயாலையும் சொல்ல சொல்லி நீயே கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிறியே, நான் சொல்கிற வழிப்படி செஞ்சால் மகாபாரத போரை நிறுத்தலாம் கிருஷ்ணாங்கிறாரு சகாதேவன். உடனே அவர் என்னங்கிறாரு, என்ன எப்படி ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இந்த போரை நடத்தியே திருவன்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கிற ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா திரௌபதி. முடியை விரித்து போட்டுட்டு நான் முடியை கூந்தலை முடிக்க மாட்டேன்னு சொல்லுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் மொட்டை அடிச்சு விட்ரு, அந்த போரை முடிச்சிடலாம், ஒரு ஆப்ஷனு. ரெண்டாவது ஆப்ஷனு, துரியோதனை அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்குமே வந்து அர்ஜுனன் மேலே தான் பகை. ஓகேவா? இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரே இடத்துல சண்டை போட வச்சோம்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அர்ஜுனனை துரியோதனை ஜெயிச்சு விட்டானா அவன் கோபம் தீர்ந்து போயிடும். தீர்ந்து போயிடுச்சுன்னா சண்டையே வராது. இது ரெண்டு. மூணாவது, இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடியது நீ தான். உன்னைய கூட்டிகிட்டு போய் ஒரு சங்கிலியால் கட்டி பாதாள லோகத்தில் அடைச்சிட்டோம்னா உன்னோட சக்தி அங்கே எடுபடாது. உன்னை பாதாள லோகத்தில் கட்டி வச்சிட்டோம்னா நீ வந்து இல்லைனாலே இந்த போர் நடக்காது. ஏன்னா நீ தான் எல்லா இடத்துலையும் வந்து தூதுவனாக போய் உன் விருப்பப்படி இந்த போரை நடத்தியே ஆகணும்னு சொல்லி கங்கணம் கட்டிகிட்டு இருக்கிற. ஸோ உன்னை பாதாள லோகத்தில் மந்திர சங்கிலியால் கட்டி வச்சிட்டோம்னா இந்த போர் நடக்காது. இதை நீ இந்த மூணில் எதை பண்ணாலுமே இந்த போரை நிறுத்தி போடலாம் கிருஷ்ணாங்கிறாரு. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீ இவ்வளோ பெரிய அமைதியாக இருக்கிறியான்னு சொல்லி பேசிட்டு அவரை தோளை இப்படி தட்டி கொடுத்துட்டு கிருஷ்ணர் போயிட்டாரு. அந்த மாதிரி அதே மாதிரி எடுத்துட்டோம்னாலே ஏகலைவன் இருக்கிறாரு, எத்தனையோ கர்ணன் இருக்கிறாரு, எத்தனையோ கதாபாத்திரங்கள் மகாபாரத கதையில் சொல்லப்பட்டிருக்குது. இவங்க எல்லாமே கிருஷ்ணருக்கு ஈக்குவலாக கிருஷ்ணரை விட அதிக பலம் வாய்ந்த கொடைத்தன்மை கொடைத்தன்மை உள்ள சிறந்த குணங்கள் உள்ள நபர்களாக சொல்லப்பட்டிருக்குது. முன்ன சொன்ன மாதிரி தான் இவரை மாதிரி ஒரு மிகப்பெரிய நட்சத்திரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன நட்சத்திரங்கள் மக்களுடைய கண்ணுக்கு முழுசாக போய் சேரலை. ஓகேங்களா? நன்றி.